tirunelveli மக்களே, ரீசெண்டாக இடம் வாங்கியிருக்கீங்களா? போச்சு போங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்காகவே நம்ம tirunelveliயில் மெயின் லொக்கேஷனில் ரெண்டு ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்குங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில். டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளாரிட்டியாக செக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு தானே பார்க்குறீங்க?
நம்ம
tirunelveli to நாகர்கோயில் பைபாஸுக்கு மிக அருகில், தென்காசிக்கு கனெக்ட் பண்ணுற மாநில நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் தாங்க நம்ம லேண்ட் இருக்குது. நம்ம லட்சுமி நகரில் தாங்க இந்த ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மொத்தம் ரெண்டு ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு சென்ட் ஒன்று, நாலு சென்ட் ஒன்று. ஃப்ளாட் நம்பர் வந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. நீங்கள் இல்லை உங்களுக்கு மொத்தமாக பை பண்ணுறீங்க, ஒம்பது சென்ட்டாக பை பண்ணுறதுனால நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு கேட்டாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ ஃப்ளாட்டுக்கு ரெண்டு பக்கமே நமக்கு ரோடு வந்துருங்க, கார்னர் ஃப்ளாட்டு.
அப்போ நமக்கு.
இப்போ நமக்கு சென்ட்டு கேட்குற ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான். ஆனால் நேரில் வாங்க, குறைச்சி பேசி வாங்கி தரோம். Direct owner, direct sittings arrange பண்ணி தரோம். நல்லபடியாக லேண்டை முடிங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு லேண்டு ஹவுஸ் எதுவும் வேணும்னாலும் நம்ம T N seventy two promote பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.